வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 27-02-2024, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:29, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி திருதியை, நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:10 வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் சதயம். மேஷராசி நேயர்களை, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். மனதில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். வழக்குகளில் சாதாரணமான விஷயங்களில் சாதகமான முடிவுகளும் கிடைக்கும். லாபங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி பொருள் வரவுகள் கூடும். பரணி வளமான நாள். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நெருக்கம் ஏற்படும். ரோஹிணி ஒத்துழைப்பான நாள். மிருகசிரீஷம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் விலகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மற்ற ஊழியர்களினால் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் ஒத்துழைப்பான நாள். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் தேக்கநிலை நீங்கும். கடகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உள்ளவர்களுக்கு நிதானம் தேவை. சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். மனதளவில் நம்பிக்கை உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். ஆயில்யம் நம்பிக்கை உண்டாகும்.
சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். கௌரவங்கள் மேலோங்கும். தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் நெருக்கடிகள் நீங்கும். பூரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் கௌரவங்கள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் கடமைகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நன்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் கடமைகள் கூடும். ஹஸ்தம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சித்திரை நன்மையான நாள். துலாம் ராசி நேயர்களே, தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். வீட்டில் பேச்சுக்களை யோசித்து செயல்படுவது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். எடுக்கும் முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். தேகநலன் சீராகும். உத்தியோகத்தில் சாதகமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். சிந்தித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை அலைச்சல்கள் கூடும். சுவாதி ஆர்வமான நாள். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். பணியில் கௌரவங்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் ஒத்துழைப்பான நாள். அனுஷம் முயற்சிகள் கைகூடும். கேட்டை தன்னம்பிக்கை ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கடமைகள் மேலோங்கும். வியாபாரத்தில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் கடமைகள் கூடும். உத்ராடம் ஆதரவான நாள். மகர ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆர்வமான நாள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் மாற்றமான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
உத்ராடம் ஒத்துழைப்பான நாள். திருவோணம் வளர்ச்சிகள் கூடும். அவிட்டம் ஆதரவுகள் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, கடமைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கூடும். எதிலும் லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். நிதானமாக செயல்பட்டால் மேன்மைகள் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் கடமைகள் கூடும். சதயம் அலைச்சல்கள் அதிகமாகும். பூரட்டாதி நிதானம் தேவை. மீனராசி நேயர்களே, குழந்தைகளினால் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்களின் மூலம் மாற்றமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி மனக்கசப்புகள் நீங்கும். ரேவதி திறமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.